கடலூர் வடக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நெய்வேலியில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி, பாமக சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்பார்கள் என்றும் அதன் மூலம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழும் என்றும் பூதா அருள்மொழி கூறினார்.
சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு அதே மாமல்லபுரத்திலே நடைபெற இருக்கிறது. இடையில 12 வருஷமா நடக்கல, அது மீண்டும் நடக்க இருக்கிறது. அதுல வன்னியர்கள் என்றால் யார் என்பதை காட்டக்கூடிய அளவுக்கு நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் திரண்டு வர வேண்டும். நிச்சயமாக இந்த கொந்தளிப்பின் மூலமாக தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.